ஓவர் எமோஷ்னலாக நான் இருக்கேன், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாமா? இப்போ நம்ம எமோஷன்ஸை வந்து ஒன்று ஒன்றா நம்ம லேபிள் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது I feel sad, I am angry, இதெல்லாம் நம்ம லேபிள் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த எமோஷன்ஸ்லேருந்து, எமோஷ்னலாக இருக்கிறதுலேருந்து நம்ம வெளியே வர ஆரம்பிப்போம். வெளியே வந்துட்டு ஒரு அப்சர்வராக நம்ம பார்ப்போம். ஜஸ்ட் ஒரு அப்சர்வராக பார்க்கும் போது என்ன ஆகும்னா, அதோட இன்டென்சிட்டி, அதோட பாதிப்பு வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன கவனிப்போம்னா, நம்ம கோவப்படும் போது என்ன நடக்குது உடம்புல, அதிகமாக சுவாச காற்று வேகமாக இருக்கா, இல்லை நம்ம படபடப்பாக இருக்கும் போது ஹார்ட் பீட் ஃபாஸ்ட்டாக இருக்கா அப்படின்றது நம்ம கவனிக்க ஆரம்பிக்கும் போதே நமக்கு ஒரு clarity கிடைக்க ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வந்து இந்த லேபிள் பண்ணுறோம் இல்லையா, இந்த எமோஷன்ஸ்ன்றது நம்ம கிடையாது, இவன் கோவக்காரன், இவன் ஆத்திரக்காரன் அப்படி சில பேர் சொல்லிடுறாங்க. அது கிடையாது. எமோஷன்ஸ் வேற, ஒரு மனுஷனோட கேரக்டர் குவாலிட்டின்றது வேற. Name it to tame it, clarity over chaos. இதுக்கான ப்ரீத்திங் டெக்னிக் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.